மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் முழுக்க முழுக்க இறையின்பம், மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். இன்றைய பதிவு ஆண்டாள் நாச்சியார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிய 11ஆம் பாசுரம். இன்று மார்கழி 11. அந்த பாசுரத்தை கேளுங்கள். இந்த பாசுரத்தின் அதாவது ஒரு வரி பொருள் சொல்ல வேண்டும் என்றால், இந்த குண்டலினி குண்டலினி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த குண்டலினி சக்தி எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எங்கே மறைந்திருக்கிறது என்பது பற்றியும், இந்த குண்டலினி சக்தி அதனை இயக்குவதன் மூலம் ஏற்படக்கூடிய நிலை என்ன என்பதை பற்றியும் தெளிவாக அழகாக தான் உணர்ந்ததை இங்கே தெல்ல தெளிவாக ஒரு அருமையான நிலையிலே விளக்கியிருக்கிறார். அதுதான் இந்த பாடலின் உட்கருத்து. இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றித்தான் விளக்க இருக்கிறோம். இப்பொழுது இந்த பாசுரத்தை கேளுங்கள். அழகான பாசுரம், பாசுரம் 11. பாருங்கள், இதோ பாசுரம்.
கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே குற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலொரெம்பாவாய் எற்று குரங்கும் பொருளேலொரெம்பாவாய்.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்தின் தன்மையை உணர்ந்திருப்பீர்கள். இந்த பாசுரம் முதல் வரியிலே என்ன சொல்கிறது?
கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து என்றார். கற்றுக்கறவை என்பது என்ன? கற்றுக்கறவை என்பது இங்கே பிறவி என்று பொருள். ஆனால் பொழிப்புரைகள் பார்த்தீங்கன்னா பல பொழிப்புரைகளில் நான் சென்று ஆராய்ந்தேன். ஆராயும் போது இது முழுவதும் பக்தி மார்க்க நோக்கோடு எழுதப்பட்டிருக்கிறது. கறவை என்றால் பால் கறத்தல் என்றால் என்று. சரி, பக்தி மார்க்கம் வழியாக சரியாகத்தான் இருக்கும். நான் யாரையும் புண்படுத்துவதற்காக இதை சொல்லவில்லை. ஆனால் ஞான மார்க்க விளக்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? எனவே அந்த உயர்ந்த நோக்கோடு உங்களோடு இணைகிறேன் நண்பர்களே. சரியா? இதை யாரையும் புண்படுத்துவதாகவோ அல்லது பக்தி மார்க்கம் தேவையில்லை என்று நான் கூறவே இல்லை, கூற மாட்டேன். பக்தி மார்க்கம் தேவை, தேவை, தேவை. ஏனென்றால் பக்தி மார்க்கம் வழியாகத்தான் ஞான மார்க்கத்தை அடைய முடியும். எப்படி என்றால், நாம் குழந்தையாக இருக்கும்போது நம்மை நடைப்பயிற்சி என்று ஒரு பயிற்சியை மேற்கொண்டு நமக்கு வேண்டியதை செய்து கொடுக்கிறார்களே நம் தாய் தந்தையர், அதுதான் இங்கே பக்தி மார்க்கம். அந்த குழந்தை பார்ப்பு சரியாக இல்லை என்றால் அந்த பேஸ் என்று சொல்லக்கூடிய நிலை சரியாக தெளிவாக புரிதலின்றி சென்றுவிட்டால் நமது நிலை என்னவாகும்? எனவே பக்தி மார்க்கம் தேவை. ஆனால் அதோடு விட்டுவிடாமல் ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இறைவனோடு கலந்து பிறவி வேண்டாம் என்று நினைக்கும் அன்பர்கள், அல்லது இறைவனை உணர வேண்டும் காண வேண்டும் என்று நினைக்கும் அன்பர்கள், இந்த ஆண்டாள் அருடைய நிலையிலே அவர்கள் சொன்ன விளக்கத்தை புரிந்து கொண்டு அந்த விளக்கத்தின்படி நடந்து கொண்டால் இறைவனை உணர்வது கலப்பது எளிது, மிக மிக எளிது. ஆனால் என்ன தேவை? பயிற்சியும் முயற்சியும் மட்டுமே தேவை. அந்த பயிற்சியும் முயற்சியும் மட்டும் இருந்தால் போதும், நாம் இறைவனை வெகு சீக்கிரத்திலே கண்டுவிடலாம். இது நிச்சயம் நடக்கும். சரி, இப்பொழுது கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து என்றால், இந்த கற்றுக்கறவை என்பது பிறவி. பிறவி, அந்த குழந்தையாக பிறக்கிறோம், பிறந்து பிறந்து பிறக்கிறோம். கணங்கள் என்பது பிசாசம் என்ற பொருள் இருக்கிறது அந்த வார்த்தைக்கு. எனவே இந்த பிசாசம் என்ற சொல்லிற்கு என்ன பொருள் என்றால் பிறந்து பிறந்து இறப்பது என்பது பொருள். சரியா? அந்த பிறந்து பிறந்து இறைய நிலை பல கறந்து என்றால் பல பிறவிகளிலே வந்துவிட்டோம். புல்டாய் பூண்டாய் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுபோல பல பிறவிகளை அடைந்து விட்டோம் உயிர்நிலையிலே. சரியா? அடைந்து விட்டு அந்த நிலை கடந்து என்ன நடக்கிறது? இந்த நிலையை வரும்போது செற்றார் என்றார் வினைப்பதிவை மேற்கொள்பவர்கள். அந்த செயல் செய்வதன் மூலம் பிறந்து அந்த செயல் செய்வதன் மூலம் ஏற்பட்ட அந்த பதிவு எங்க பதிகிறது? அந்த பதிவெல்லாம் உள்ளே பதிந்து கொண்டிருக்கிறது. பதிந்து கொண்டு இங்கே மனிதனாக நாம் வரும்போது அந்த பதிவு முழுவதும் கருத்தொடராக வந்து நமது கருமையத்திலே பதிந்து விடுகிறது. கருமையம் என்பது எங்கே இருக்கிறது என்றால், நமது உடலிலே ஒரு பிளஸ் போட்டீங்கன்னா அந்த பிளஸ்ல இருக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் அதுதான் கருமையம். கற்பனை செய்து கொள்ளுங்கள். எனவே இந்த கருமையத்திலே இருக்கக்கூடிய இது ஒரு ரெக்கார்டிங் சென்டர், நமது வினைப்பதிவை பதிவு செய்யக்கூடிய பதிவு பெட்டகம். இந்த பதிவு பெட்டகத்திலே இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் அனைத்தும் நாம் இதுவரை செய்த இன்ப துன்பங்களை, அதாவது நன்மை தீமைகளை பொறுத்து இன்ப துன்பம் நமக்கு கிடைக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியா? எனவே இந்த பதிவுகளை ஆகாமிய பிராரப்த சஞ்சத கர்மம் என்று கூறுவார்கள். சரியா? இது வடசொல். எனவே இந்த நிலையை உணர்ந்து கொண்டு நாம் இருக்கக்கூடிய நிலையை புரிந்து கொண்டு நாம் இனிமேல் பிறவி எடுக்க வேண்டாம் என்ற நிலை வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்ல புண்ணிய காரியங்களை, அதாவது மனதிற்கு ஒவ்வாத நிலைகளை இறைவன் என்ன சொல்கிறானோ அந்த இறைநிலையோடு இணைந்து மனதிற்கு உங்களுக்கு தெரியும் இது நல்ல காரியம் இது கெட்ட காரியம் என்று உணர முடியும். அந்த காரியங்களை செய்து முடிந்தவரை நல்ல காரியங்களை செய்து பதிவுகளை குறைக்க வேண்டும். கெட்ட பதிவுகளை நல்ல பதிவுகளை உயர்த்த வேண்டும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திரள் அழிய, திரள் என்பது என்ன? திரள் என்பது வினை. அந்த வினையை அழிக்கக்கூடிய நிலை, வினையை அழிக்கக்கூடிய நிலை சென்று செருகு செய்யும். சிறு செய்யும் என்பது முற்றிலும் நீக்குவது. இந்த வினைப்பதிவை நாம் நீக்க வேண்டும். வினைப்பதிவு வந்தாயிற்று, இந்த வந்த பதிவை நீக்க வேண்டும் அல்லவா? உடலில் நோய் வந்தால் அந்த நோய்க்கு என்ன செய்கிறோம்? மருத்துவரிடம் செல்கிறோம். மருத்துவரிடம் சென்று அங்கு அவர் தரும் அந்த மாத்திரைகளை மருந்துகளை உட்கொண்டு அதன் மூலம் உடல் நலம் பெறுகிறோம். இது போல இந்த பதிவு நலம் பெற வேண்டும், நல்ல பதிவாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் வருகிற வரிகளிலே குறிப்பிடுகிறார். எனவே சரி செய்யும் முற்றிலும் நீக்க ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி இருக்கிறது? முற்றிலும் நீக்கிவிடலாம். பதிவுகளை நீக்குவது என்பது மிக எளிது. ஆனால் நான் சொல்வது போல பயிற்சியும் முயற்சியும் மன ஓர்மையும் தான் தேவை. அடுத்த வரியிலே குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. இதை நீக்கக்கூடியது எது என்றால், குற்றம் ஒன்றில்லாத என்றால் கலப்படம் இல்லாத மிக தூய்மையான இறைநிலை. இந்த கலப்படம் இல்லாத மிக தூய்மையான இறைநிலை என்றால் பொற்கொடி. பொற்கொடி என்பது என்ன? கொடி என்பது இங்கே நான் குறிப்பிடுகிறேன், நான் உணர்ந்த வகையிலே குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடி. கோவலர் என்பது இடை என்று பொருள்.
இங்கே பொடுப்பறை எழுதியவர்கள், மீண்டும் சொல்கிறேன், கோவலர் என்றால் இங்கே இடையர் என்று எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு சமூகத்தை சார்ந்த பிரச்சனை அல்ல, இது இந்த பிண்டத்தை சார்ந்த பிரச்சனை. எனவே இடையர் என்பது இடைப்பகுதி. சரியா? இடைப்பகுதி என்ன? இடுப்பு பகுதி. இந்த இடுப்பு பகுதி நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இடையர் என்பது இங்கே இடுப்பு பகுதி. அவர் குறிப்பிட்டது அப்படித்தான் இருக்க முடியும். ஏன் ஞானி அல்லவா அவர், இந்த சாதி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர், சாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எனவே இந்த இடை என்பது இங்கே கோவலர்தம் இடை பொற்கொடி என்பது அரைஞான் அரைஞான் என்று பெயர். நாம் இடுப்பிலே நமது தாய் தந்தையர்கள் அரைஞான் கயிறு கட்டுவார்கள். ஏன் அங்கே கட்டுகிறார்கள் என்றால், அந்த இடுப்பு பகுதியானது இறைநிலை பகுதியை அங்கே உறங்கிக் கொண்டிருக்கும் நிலை எப்பொழுதும் விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். விழிப்பு நிலை இல்லை என்றால் அந்த குண்டலினி மகாசக்தி உறங்கிவிடும். உறங்கிவிட்டால் இறை உணர்வு ஏற்படாது. அதை புரிந்து கொண்டுதான் இந்த அரைஞான் கயிறு நமக்கு கட்டுகிறார்கள். வெள்ளியிலே கட்டுவார்கள், தங்கத்திலே கட்டுவார்கள், ஒன்றுமே வசதி இல்லாதவர்கள் சாதாரண கயிற்றிலே கட்டுவார்கள். எது எப்படி இருந்தாலும் அங்கே ஒரு உறுத்தல் உணர்வு ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, அது தங்கமாக இருந்தால் என்ன, சாதாரண கயிறாக இருந்தால் என்ன, நமக்கு தேவை உணர்வு. சரியா? அந்த உணர்வு தேவை என்பதற்காகத்தான் இந்த அரைஞான் கயிறும் கட்டும் பழக்கம் ஏற்பட்டது என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே இந்த இடுப்பு பகுதியில் இருக்கும் இடையர் என்று சொல்லக்கூடிய பொற்கொடி, பொற்கொடி என்பது ஜொலிக்கக்கூடிய ஒரு கொடி. சரியா? எவ்வளவு அழகான வார்த்தை. பொற்கொடி என்பது அது தங்கம்தான். ஒளிப்பகுதி, ஒளிப்பகுதி, வெப்ப பகுதி, அந்த வெப்பமான நிலை, பிரகாச நிலை. இந்த பிரகாச நிலையில் இருந்து கொண்டிருக்கும் அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி மகாசக்தி உறங்கும் நிலையிலே இருக்கிறது. அந்த உறங்கும் நிலையை விழிப்படை செய்ய வேண்டும். எப்படி? தவம் ஏற்றுவதன் மூலமாக. சரியா? அங்கேயே அதுவும் சொல்கிறார் அடுத்த வரியிலே, அது எங்கே அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார்? புற்று அரவு. புற்று என்பது என்ன? புற்று என்பது இருப்பிடம், ஒரு குகை போன்றது அல்லது வசிப்பிடம். பாம்பு புற்று இருக்கிறது இல்லையா? எப்படி இருக்கிறது? ஆழமாக இருக்கிறது. ஆக்சுவலாக அது பாம்பு புற்று அல்ல, கரையான் புற்று. அந்த கரையான் புற்றிலே தான் பாம்பு சென்று குடியேறி விடுகிறது. எனவே அதற்கு உணவும் ஆயிற்று, அங்கே இருப்பிடமும் ஆயிற்று என்பதை நாம் அங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். புற்று என்பதற்காக அந்த வார்த்தையை சொன்னேன். எனவே அந்த புற்று போன்ற குகை போன்ற ஆழமான நிலையில இருக்கக்கூடிய இறைநிலை. அரவு என்பது பாம்பு. இந்த பாம்பு என்பது ஏன் பாம்பை குறிப்பிடுகிறார்கள் என்றால், இது ஒரு ஓமை பொருளே. பாம்பு என்பது இந்த குண்டலினி மகாசக்தியில பாம்பு நிலையை பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில்ல 8 போன்ற வடிவத்திலே அந்த பாம்பு சிலை வைத்திருப்பார்கள். இந்த சிலை நோக்கமே நமது குண்டலினி மகாசக்தியை விளக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் அது இருந்தது. அந்த காலத்தில் விளக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே வளைந்து செல்லும் நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஊர்வனை, அந்த ஊர்வனை தான் பாம்பு. அந்த பாம்பு எப்படி இருக்கிறதோ அதுபோல வளைந்து செல்வதாக உணர்ந்தார்கள். அதுதான் உண்மையும் கூட. அந்த உணர்ந்த உண்மையை நமக்கு காட்ட அந்த பாம்பு போன்ற வடிவத்தை வரைந்தார்கள். அந்த பாம்பு போன்ற வடிவம் வேறு ஒன்றுமல்ல, இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே வந்து கொண்டிருக்கும் ஒரு குண்டலினி மகாசக்தி நிலை. குண்டலினி மகாசக்தி என்பது ஒளிப்படம்பாக வெப்பமாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரகாச நிலை வந்துவிட்டால் உங்கள் உடலும் பிரகாசமாகவும் முகமும் தெளிவாகவும் கண்கள் பளிச்சிடும். சரியா? இதுதான் தவநிலையை உணர்ந்த செய்தவர்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்தால் அவர்கள் எப்போதுமே ஒரு தேஜஸோடு இருப்பார்கள். கண்கள் பிரகாசமாக இருக்கும். ஏனென்றால் இந்த குண்டலி பிரகாச ஒளி உடல் முழுவதும் வியாபித்து அது கண்களில் நிலை கொள்கிறது. கண்கள் நிலை கொள்ளும் போது கண்கள் பிரகாசமாக, அதாவது முட்டைக்கண் போன்ற ஒரு நிலை அங்கே ஏற்பட்டுவிடும். எனவே அந்த கண்கள் பிரகாசத்தை கொண்டே இவர்கள் தவம் இயற்றுகிறார்களா இல்லையா என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே கண்கள் தான் அங்கே மிக முக்கியமான ஒரு நிலையாக இருக்கிறது. சரியா? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம் என்பது போல அந்த கண்கள் வழியாக நாம் அதை உணர்ந்து கொள்ளலாம். சரி, அந்த எங்கே இருக்கிறது புற்று அருள் குண்டலினி மகாசக்தி எங்கே இருக்கிறது என்றால் அல்குல் என்கிறார். அதாவது அல்குல் என்பது இங்கே பிறப்புறுப்பு. சரியா? அந்த பிறப்புறுப்பு நமது முன்பகுதியில் இருக்கிறது. அடுத்த வரியிலே புனம் மயிலே, புனம் அயில் என்று புரிந்து கொள்ள வேண்டும். புனம் என்பது காடு, கொல்லை. புனம் மயிலை என்பது பின்புறம் உள்ள கொல்லை. சரியா? கொல்லைப்புறம் என்பது என்ன? நமக்கு கொல்லைப்புறம் எது? கொல்லைப்புறம் கழிவு பகுதி இருக்கும் இடம், கழிவு உறுப்பு இருக்கும் இடம். எனவே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையிலே இருக்கக்கூட பகுதி தான். இங்கே பொறுப்பை சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்? புனம் மயிலே என்றால் மயிலே என்று விடுவார்கள். புனம் என்பது காட்டில் ஆடும் மயிலே என்பார்கள். ஆனால் இந்த அல்குல் என்பதற்கு விளக்கம் தர வேண்டும் என்றால் இதுதான் விளக்கம். அவர்கள் வேறு மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதை நான் புண்படுத்துவதாக சொல்லவில்லை, இது ஞான மார்க்கத்திலே வரக்கூடிய விளக்கம். புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எனவே அங்கு இருக்கிறது பிறப்புறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது இந்த குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நமது பதிவை அழிக்கக்கூடிய நிலையில உள்ள ஒரு முக்கியமான ஒரு நிலை, இறைநிலை. சரியா? அந்த அதை கொண்டுதான் நாம் அழிக்க முடியும் இந்த வினைப்பதிவை. சரி, அடுத்து என்ன சொல்கிறார்? அந்த இருக்கக்கூடிய நிலை சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, சுற்றத்து தோழிமார் என்றால் யார்? இந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும் என்றால் அதற்கு சில சுற்றங்கள் இருக்கிறது, சொந்தங்கள் இருக்கிறது. நமக்கு சில பேர் சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா? அக்கா, தங்கை, மாமன், மச்சான், பிள்ளை, பேரன். அதுபோல உறவு முறைகள் அதற்கும் இருக்கிறது. என்னென்ன உறவு முறை இருக்கிறது என்றால், அந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? காற்று வேண்டும், சுவாச நிலை வேண்டும். சரியா? காற்று இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும், அது வேறு விஷயம். எனவே இந்த காற்றின் மூலமாக ஒரு நிலை வர வேண்டும். எனவே காற்று ஒரு சுற்றம். காற்றை இயக்கக்கூடிய, அதாவது காற்றை உறிஞ்சக்கூடிய நாசி ஒரு சுற்றம். சரியா? அந்த நாசி வழியாக உள்ளே சென்று அந்த இறை காற்றாக மாற்ற வேண்டும். இறை காற்றாக மாற்றிய பிறகு சக்கரங்கள் சுழல வேண்டும். அந்த சக்கரம் எல்லாம் சுற்றம்தான். என்னென்ன சக்கரம் இருக்கிறது? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்கள் தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது தவ வழியிலே. எனவே இவை அனைத்தும் சுற்றமே. இதை தவிர இன்னும் சுற்றம் நிறைய இருக்கிறது. பிறைச்சந்திரன் இருக்கிறது, சரியா? அமுது நிலையை தரக்கூடிய நிலை இருக்கிறது. 1000 இதழ் தாமரை முட்டு நிலை இருக்கிறது. பிட்யூட்டரி சுரப்பி இருக்கிறது, சரியா? அது பிட்யூட்டரி சுரப்பி என்பது பட்டாணி வடிவத்தில் இருக்கிறது. பீனியல் சுரப்பி என்பதுதான் இங்கே அந்த பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலை. எனவே இவை அனைத்தும் ஒருங்கே இணைய வேண்டும் என்றால் மூலம் என்ன வேண்டும்? மூலம் இதற்கு காற்று வேண்டும். இப்போ இரும்பு பட்டறைக்கு போனீங்கன்னா ஊர்ல கிராமத்துல அந்த ஒரு ஒரு தோல்பை வச்சிருப்பாரு. அந்த தோல்பை அழுத்துவார். அழுத்துவது மூலம் காற்று உள்ளே செல்லும். காற்று உள்ளே செல்லும் போது நெருப்பு பொறி பறக்கும். பார்த்திருப்பீர்கள். இது உதாரணம். இந்த நெருப்பு பொறி என்ன செய்கிறது? இரும்பை காய்ச்சுகிறது. அந்த நெருப்பானது இரும்பை காய்ச்சி பழுக்க வைத்து அதனுடைய வெப்பநிலையை உயர்த்துகிறது. வெப்பநிலை உயரும் போது என்ன நடக்கிறது? இரும்பு கூட நெகிழ்ந்து விடுகிறது. இரும்பே நெகிழும் போது நாமெல்லாம் எம்மாத்திரம். எனவே அந்த நெகிழ வைக்கக்கூடிய நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் நமது மனம் உருக வேண்டும். இரும்பு உருகுகிறது, அதுபோல நம் மனமும் உருக வேண்டும். மனம் உருகினால் என்ன நடக்கும்? இறைத்தன்மையை நோக்கி செல்லும். ஏனென்றால் இறைவன் உருகு நிலையை உடையவன், அன்பு நிலையை உடையவன், கருணை நிலை உடையவன், இரக்க நிலையை உடையவன். இதுதான் இறைக்குணம். இந்த இறைக்குணத்தை உணர்ந்து கொண்டால் அந்த உருகு நிலை நமக்கு சுலபமாக வந்துவிடும். எனவேதான் இந்த உருகு நிலை தரக்கூடிய குண்டலினி மகாசக்தி அந்த நமது முதுகுத்தண்டு கீழே அமர்ந்திருக்கிறது. இதை கொண்டுதான் வினைப்பதிவை நீக்க முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, சுற்றத்து தோழிமார் என்றால், இந்த தோழிமார் என்பது எல்லாம் ஏன் பெண்பால் என்றால், இங்கே பெண்பால் ஏன் கூறப்படுகிறது என்றால், இருப்பு நிலை என்பது அதுவாக இருந்து கொண்டிருக்கும், இயக்க நிலை என்பது அது பெண் தன்மை கொண்டது. இருப்பு நிலை என்பது ஆண் தன்மை கொண்டது, இயக்க நிலை என்பது பெண் தன்மை கொண்டது. எனவே அந்த இயக்க நிலையை சொல்லும் காரணத்தினால்தான் இங்கே தோழிமார் என்கிறார். சரியா? எனவே தோழிமார் சுற்றம் புரிஞ்சுட்டீங்களா? இந்த குண்டலினி மகாசக்தியை எடுப்பதற்கு நிறைய சுற்றங்கள் தேவைப்படுகிறது, சொந்தங்கள் தேவைப்படுகிறது. அந்த சொந்தங்கள் வழியாக குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும் வினைப்பதிவை போக்குவதற்கு. இதை புரிந்து கொள்ளுங்கள், அண்டர்லைன் பண்ணீங்க. சரியா? வந்து என்றால் என்ன? வந்து என்பது நான் சொன்னேன் இல்லையா, வந்து என்பது டிக்ஷனரி எடுத்து பாருங்க, அகராதியில காற்று என்று இருக்கும். அந்த வார்த்தையெல்லாம் சும்மா போடல, வந்து போய் என்று. எனவே வந்து என்றால் காற்று என்று பொருள். எனவே இந்த காற்று என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் காற்றோடு நாங்கள் இந்த சக்கரத்தை இயக்க தயாராக இருக்கிறோம், நீ தயாரா? நாங்கள் தயாராக இருக்கிறோம், இந்த குண்டலி மகாசக்தியே நீ எழும்புவதற்கு தயாராக இருக்கிறாயா என்ற கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி கேட்டுவிட்டு அடுத்த வரி, முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்வாட. முற்றம் என்பது இந்த சுற்றத்தோடு, இந்த இவ்வளவு சுற்றம் இருக்கிறது அல்லவா, சக்கரங்கள் இருக்கிறது, சக்கரம் காற்று இருக்கிறது, அந்த காற்றோடு நாங்கள் காத்திருக்கிறோம். முற்றம் என்பது வாசல். எந்த வாசல்? இறைவனை திறக்கக்கூடிய நிலையில் உள்ள வாசல். அந்த வாசல் என்பது குண்டலினி மகாசக்தி என்ற மூலாதார வாசலை நின்று கொண்டிருக்கிறோம். இதன் வழியாக எல்லா வாசல்களையும் கடந்து, இந்த 5 வாசலையும் கடந்து 6வது வாசலாக ஆக்கினை சக்கரம் செல்ல வேண்டும். 7வது வாசலாகிய இந்த சகசராச்சரம், சகசரம் என்று சொல்லக்கூடிய 1000 இதழ் தாங்கி தான் மலரக்கூடிய நிலையில உள்ள அந்த தாமரை முற்று விரிந்தால் அமுதம் சுரக்கும் அந்த நிலையிலே, அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களுடைய வினைப்பதிவு முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கோடு அந்த சொல்கிறார். முகில் வண்ணன் என்பது, முகில் என்பது என்ன? கருமை நிறம். இந்த முகில் வண்ணம் என்பது கருமை நிறம். கருமை நிறம் என்பது என்ன? வெட்ட வெளி. வெட்ட வெளியிலேதான் இறைவன் அண்டத்திலே பிரகாசமாக பிரகாச வெப்ப ஒளியாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறான். அந்த வெப்ப ஒளியை நுகர வேண்டும். அந்த ஒளி, அந்த வெப்ப ஒளியை நுகர்ந்து விட்டால் குண்டலினி மகாசக்தி மேலெழும்பிவிடும். இதற்கு தேவை நம்மளுடைய காற்று. அந்த காற்றின் வழியாக அந்த வெப்பநிலையை கிரகிக்க இருக்கிறோம் என்பதாக நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். முகில்வண்ணன் பேர்பாட என்றால் அந்த முகில்வண்ணனோடு இணைய தவமேற்ற சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. சிற்றாதே என்றால் அதாவது அசையாது என்று பொருள். அசையாமல் இருப்பது என்றால் என்ன? ஓரிடத்தில் அமர்ந்து மனதை ஓர் நிலைப்படுத்த வேண்டும். மனம் என்பதை ஓர்நிலைப்படுத்தி அந்த ஓர்மையோடு இறைவனோடு இணையும் போது நமக்கு மனம் எங்கே செல்கிறது? மனம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். மனம் எங்கே செல்கிறதோ அதுவாகவே மாறிவிடுகிறோம். இது நீரை போன்றது.
மனம் ஒரு ஊறுகாயை பார்த்தால் என்ன நடக்கிறது? ஊறுகாயை பார்க்கிறது, மனம் உடனே செல்கிறது. சென்றவுடன் என்ன ஊறுகாய் நிலைமை என்ன? நாவில் எச்சி ஊற வைப்பது. உடனே நாவில் எச்சி ஊறிவிடும். இது ஒரு உதாரணம். இது போல பல நிகழ்வு. குழந்தையை பார்த்தால் அன்பு பெருக்கோடும், தாய் தந்தையரை பார்த்தால் அன்பு பெருக்கோடும், எனவே நண்பர்களை பார்த்தால் அன்பு பெருக்கோடி அவர்களை கட்டித் தழுவ தோன்றும். இதுவெல்லாம் மன எழுச்சியில் ஏற்படக்கூடிய விளைவு. அந்த விளைவு, இது மனத்தை பற்றி பேசுவதென்றால் மணிக்கணக்காக பேசலாம், அது இப்பொழுது தேவையில்லை, உதாரணத்திற்காக சொன்னேன். எனவே மனதை இறைவனோடு இணையும் போது அந்த எப்படி மனம் நீராக இருந்து அது எதோடு கலக்கிறதோ அதுவாக மாறுகிறதோ, அதுபோல இறைவனோடு கலக்கும் போது நமது இறைத்தன்மை முழுவதும் நம்மில் வந்து உள்வாங்கிக் கொள்கிறோம். உள்வாங்கிக் கொள்ளும் போது இறைத்தன்மை நம்ம உள்ளே புகுந்து விடுகிறது. இறையாற்றல் மிக ஆனந்த பெருங்களிப்பை நமக்கு தருகிறது. பேசாதே என்றால் அப்பொழுது வாய் பேச முடியாது, ஊமையாகி விடுகிறோம். சரியா? வாய் பேச்சே வராது, பேச தோன்றாது, பேச்சு வீண் என்பது தவம் ஏற்றும் பொழுதுதான் தெரியும். உணருங்கள், உணரும் போது தெரியும். செல்வ பெண்டாட்டி, செல்வ பெண்டாட்டி என்றால் என்ன? இங்கே செல்வ பெண்டாட்டி என்பது இயக்க நிலையே நீ நின்று விடு என்று பொருள். இயக்க நிலை இதுவரை இயங்கியது போதும். இயக்க நிலையை இந்த சக்கரங்கள் மூலம் ஏற்றி இயங்கா நிலை, என்னதான் நடனமாடி இங்கே ஒளிப்படமாக தந்தாலும் இயங்கா நிலை நமது உடல் நிலை, அங்கே இறை நிலை இயங்கும் நடனமாக, ஒளிப்படமாக, பிரகாசமாக. ஆனால் இந்த இயக்க நிலை என்று சொல்லக்கூடிய செல்வ பெண்டாட்டி என்ற நிலை ஓய்ந்து விடுகிறது. இந்திரியங்கள் மறைந்து விடுகிறது. அந்த பஞ்ச இந்திரியம் என்று சொல்லக்கூடிய மெய்வாய் கண்மூக்கு செவி அனைத்தும் செயல் இழந்து விடுகிறது. அப்பொழுது நம் உடல் இருக்கும் நிலையே தெரியாது. உடல் உணர்வற்ற நிலை, மரத்து போதல் என்பார்கள். எனவே அந்த உடலானது உணர்வற்ற நிலையிலே சென்றுவிடும். செல்லும் போது அங்கே ஆனந்த கூத்தாடும் நிலை உணரும். உணரப்படும் போது பேரின்ப பெருங்களிப்பு, கண்ணுக்கும் கருத்துக்கும் காட்சிக்கும் எட்டாத ஒரு நிலை, இதை விவரிக்க முடியாத நிலை. இந்த நிலையை உணர முடியும். கண்கள் தாரதாரையாக நீர் ஊற்றும். நீர் ஊற்றும் போது நமக்கு என்ன செய்வது என்றே தெரியாது. ஆனந்த பெருங்களிப்பு நிலையை அடைந்து விட்டோம் என்று அப்பொழுது நாம் பொருள் கொள்ள வேண்டும். கண்களிலே தவம் செய்யும் போது கண்களிலே யாருக்கு நீர் வழிகிறதோ அவர்தான் ஒரு அடையாளம். நாம் அமர்ந்திருப்பது தெரியாது, கைகால் வலிக்காது. தவம் செய்யும் போது ஏற்படக்கூடிய நிலையை சொல்லுகிறேன். கைகால் வலிக்காது. சாதாரணமாக உட்கார்ந்தால் நாம் கைகால் வலிக்கும், வலி ஏற்படும், துன்பம் ஏற்படும். ஆனால் தவம் ஏற்றும் போது நமக்கு அந்த எந்த நிலையுமே தோன்றாது. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அமர்ந்திருக்கலாம். ஏனென்றால் இறைவன் நம்மோடு இருக்கிறான். வலியை மறைத்து விடுகிறான். சாதாரண வலியை மறைக்கும் இறைவன் நம்ம வினையை மறைக்க மாட்டானா? வினையை அழிக்க மாட்டானா? அழிப்பான். நம்பிக்கையோடு இயங்குங்கள், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நண்பர்களே. எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவை கடைசி வரியில் முடிக்கிறார். இந்த நிலை எனக்கு எப்பொழுதும் தொடர்ந்து இருக்க வேண்டும். தொடர்ந்து இருந்தால்தான் நான் இறைவனை மறக்காத நிலை எப்பொழுதும் வேண்டும். அந்த மறக்காமல் இருக்கும் நிலை வேண்டும் என்றால், உறங்கும் என்றால் இங்கே உறங்குவதல்ல, தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலையை எனக்கு இறைவா எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இரு. உன்னோடு இணையக்கூடிய அந்த பெரும் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பேரின்ப பெருநிலையை நான் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். உன் புகழ் என்று சொல்லக்கூடிய உன்னை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும், உன்னோடு இணைந்து இணைய வேண்டும் என்று கூறுகிறார் ஆண்டாள் பெருநாச்சியார். ஒரு அற்புதமான விளக்கத்தை கேட்டீர்கள். எனவே இதுவரை கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை மீண்டும் சமர்ப்பித்து, இது நீண்ட நெடிய ஒரு சொற்பொழிவுதான், என்றும் நிறைய சொல்லலாம். என் நேரம் கருதி முடிக்கிறேன். பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருப்பேன். ஏன் இந்த காணொலியை சுருக்கி தருகிறேன் என்றால், நீங்கள் வெகுநேரம் பார்க்க விரும்ப மாட்டீர்கள் என்ற நோக்கோடுதான். விருப்பம் இருந்தால் முழுவதும் பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. எதையும் கட்டாயப்படுத்தி சாதிக்கவே முடியாது. இந்த பாடலின் கருத்தை ஒரு சிலர் புரிந்து கொண்டாலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான் நண்பர்களே. ஏனென்றால் உணர்ந்து கொள்வது என்பது மிக மிக கடினம். அது மட்டுமல்ல, இந்த உணர்வின் வழியாக செயல்படுத்து என்பது மிக அதைவிட கடினம். சொல்தல் யாருக்கும் எளிதாம், அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று வள்ளுவர் பிறந்தையை கூறுகிறார். எனவே நாம் ஒவ்வொன்றும் என்ன சொல்லுகிறோமோ என்ன நினைக்கிறோமோ அதுபடி நாம் இயக்குகிறோமா இந்த உடலை என்றால், அது இந்த கேள்விக்கான விடையை உங்களிடமே ஒப்படைத்து விடுகிறேன். எனவே அனைவரும் இந்த உடலை, மனத்தை, உயிரை நல்ல நிலையிலே, உயிர் என்று சொல்லக்கூடிய நிலை இந்த உடலை தங்க வேண்டும் என்றால் முக்கிய தேவை தியானம். நீங்கள் தியானம் செய்துவிட்டால் உங்களுக்கு உள்ள ஒரு இயக்க ஒழுங்கு அதுவாக வந்துவிடும், ஆற்றலாக புகுந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவியிலே.